திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலகம் முழுவதும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் சுமார் 30 கோடி பேர் இருக்கிறார்கள் என்று ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கிறது. கடந்த நாளிலே இந்தியாவிலும் கூட இதை குறித்த சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதை குறித்த செய்தி தொகுப்பை வாசித்து நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். குறிப்பாக என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பெண்களும் இப்படிப்பட்ட கடத்தல் சம்பவங்களில், அதாவது போதை கடத்தல் சம்பவங்களில் ஈடுபடுவது சமீப காலங்களாக அதிகரித்து வருகிறது. கடந்த நாளிலே மதுரை மாவட்டத்தில் உள்ள உசிலம்பட்டி அருகே உள்ள பெருங்காமல்லூர் பிரிவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த கஞ்சா குறித்த தகவல் கிடைத்து சோதனை நடத்தினதின் பேரில் அங்குள்ள மதுரை காவல் கண்காணிப்பாளர் அந்த சோதனை நடத்தின பொழுது 24 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதோடு ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே 5 பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பக்கத்திலே பெண்கள் அநேக காரியங்களிலே முன்னேற்றம் அடைந்து ஒவ்வொரு துறையிலும் உயர்வான நிலைக்கு வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் பெண்கள் இப்படிப்பட்ட போதை, மது, சிகரெட் இப்படிப்பட்ட பழக்கத்திற்கு தொடர்ந்து அதிகமாக அடிமைப்பட்டு வருவதும், அதனால் பலவிதமான தீங்குகளுக்குள்ளாவதும், சமுதாய கேடு, சீரழிவு, நாகரிகத்திலே அதிகப்படியான ஒரு மோசமான சூழ்நிலைக்கு நேராக சமுதாயம் தள்ளப்படுவதும் வேதனையான ஒரு காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு போதை பழக்கம் உலக அளவிலே அதிகரித்து வருகிறது, இந்தியாவிலும் அதிகரித்து வருகிறது. இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக பெண்கள், சிறுவர்கள் அதிகப்படியாக சமீப காலங்களில் அடிமைப்பட்டு வருகிறார்கள். இது முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும். சமீபத்திய ஆய்வுகளின்படி இந்தியாவில் போதைக்கு அடிமையானவர்கள் 62.5% மக்கள் மதுவை பயன்படுத்துகின்றனர். 8.75% பேர் கஞ்சாவை உபயோகிக்கின்றனர். 0.6% பேர் மயக்க மருந்துகள் அல்லது ஹிப்னாட்டிக்களை பயன்படுத்துகின்றனர் என்று தெரிவித்துள்ளது. இப்படி போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களில் 26% பேர் தீவிர சிகிச்சைக்கு தேவைப்படுபவர்களாக மாறியுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாகவே கஞ்சா, பான் மசாலா, குக்கா பழக்கத்திற்கு மாணவர்களும் கூலி தொழிலாளர்களும் அதிக அளவில் அடிமையாக இருப்பதாக ஆய்வில் தெரிவித்துள்ளது. இதில் சிலர் கஞ்சா மருத்துவ குணம் கொண்டது என்று உற்சாகமூட்டி வருகின்றனர். தளர்ச்சி ஏற்படும், நினைவாற்றல் குறையும், முடிவெடுக்கும் திறன் இருக்காது. இந்த நிலை தொடர்ந்தால் மனநல பாதிப்பு என்பது தெளிவாக்கப்பட்டுள்ளது. மட்டுமல்லாமல் இதை பயன்படுத்துகிறவர்களுக்கு புற்றுநோய் பாதிப்புகள் எளிதில் தொற்றிக்கொள்கிறது என்பதற்கு விளக்கம் தேவையில்லை. இந்தியாவை பொறுத்தவரை புகையிலை பொருட்களை பயன்படுத்துவதில் உலக அளவில் 4வது இடத்தில் இருக்கிறது. உலகில் ஒட்டுமொத்த புற்றுநோய் பாதிப்பில் 25% இந்தியாவில் ஏற்படுகிறது. இந்தியாவில் 6 மணி நேரத்துக்கு ஒருவர் வாய் புற்றுநோயால் இறக்கிறார் என்பது ஆய்வுகள் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். தமிழகத்தில் இளைஞர்களும் தொழிலாளர்களும் இந்த பழக்கத்திற்கு அதிக அளவில் அடிமையாகி வருகின்றனர். ஆகவே அதிகரித்து வருகிற இந்த போதை பழக்கம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட கூடுமான வரையிலும் அரசாங்கத்தின் மூலமாக இதற்கு எந்த ஒரு உடந்தையோ அல்லது உதவியோ இல்லாதபடிக்கு போதை கடத்தல்கள் இவைகளில் ஈடுபடுகிறவர்கள் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு அதற்கு காவல்துறையினரும் துணை போகாதிருக்க நாம் ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் மட்டுமல்லாமல் உலக அளவிலே 30 கோடிக்கும் அதிகமான பேர் ஆண்டவரே இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பது வேதனையான ஒரு செய்தியாக எங்களுக்கு அறிந்து கொண்டு பாரத்தோடு அதற்காக ஜெபிக்கிறோம். இந்தியாவிலும் அதிகப்படியான ஜனங்கள் இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி வருகிறார்கள் ஆண்டவரே. குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், சிறு பிள்ளைகள் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் பாதிக்கிற இந்த அடிமை பழக்கத்திலிருந்து ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போதை பழக்கத்திற்கு அடிமையாயிருக்கிற ஒவ்வொருவரையும் அதிலிருந்து விடுதலையாக்கி அது நிமித்தமாக உண்டான சரீர மனரீதியான பாதிப்புகளிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட கிருபை செய்திருளுங்க ஆண்டவரே. மட்டுமல்ல, புற்றுநோய் இன்னும் கொடிய வகை நோயினாலே பாதிக்கப்படுகிற ஒவ்வொருவரும் இந்த பழக்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு இந்த நோயிலிருந்து விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய அரசாங்கமும் அதிகப்படியான நடவடிக்கை எடுத்து இந்த போதை கடத்தல்களை முற்றிலும் தடை செய்ய நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.